கள்ள தொடர்பு, சிசுவதை, என்ன இதெல்லாம் வந்து எகிப்தில் கைவந்த கலை. பொருளாதாரம் பெருகி இருக்கிறது, வேலைக்கு ஆள் கிடைத்திருக்கிறாங்க. எகிப்தினுடைய சுபாவத்தை சொல்கிறேன். பேசி கொண்டிருக்கும் பொழுதே அடித்துடுவாங்க எகிப்தியர். கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. போத்திபாருக்கு மூக்கு மேலே கோபம் வரும். எதுவுமே அவங்ககிட்ட நின்று பேச முடியாது. ஃபுட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான். வருகிறான், அவன் தட்டில் இருக்க சாப்பாட்டை தவிர வேறு எதுவும் கேள்வி கேட்பதில்லை. உணவு இருந்துடணும், உணவு இல்லைன்னா அவ்வளோதான் அவங்களுக்கு. இதெல்லாம் சபைக்குள்ளே இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறீர்களா? இப்படிப்பட்ட ஆவிகள் உங்களை ஆதிக்கை செய்கிறதா தெரியாது. ஆனால் வெளியில் அந்நிய பாஷை பேசலாம், பரிசுத்தா இருக்கலாம். வீட்டில் ருசிகரமான உணவுக்கு அடிமையாக்கிடும். எனக்கு இந்த அசைவ பதார்த்தம் இருந்தால் தான் சாப்பிடுவேன், சைவம் இருந்தால் சாப்பிட மாட்டேன், இல்லை சைவம் இருந்தால் சாப்பிடுவேன், அசைவம் சாப்பிட மாட்டேன். ஒரு குறிப்பிட்ட உணவில் அடிமைத்தனம் கொண்டு வந்துவிடும். எகிப்தினுடைய கலாச்சாரத்தை சொல்லுகிறேன். பிரியமான தேவனுடைய சின்னமே, எகிப்து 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 என்று சொல்றதுக்கான காரணம் என்ன? அவன் நாளுக்கு ஒரு தெய்வம் வச்சிருப்பான், நாளுக்கு ஒரு காரணம். காத்துக்கு ஒரு தெய்வம், மழைக்கு ஒரு தெய்வம், அவன் உண்டு பண்ணுகிற தெய்வம். அந்த மாதிரி இதுக்கு சபை பாகுபாடு இல்லைன்னு என்பதுக்காக, இது சபை சக சபை பாகுபாடு இல்லை என்பதனால இல்லை என்பதனால இல்லை. இவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, இவருடைய வாழ்க்கையில எல்லாமே வித்தியாசமா இருக்கும். என்ன வித்தியாசமா இருக்கும்? என்ன வித்தியாசமா இருக்கும்னா, இவருடைய வாழ்க்கையில இவர்களிடத்துல எல்லாத்துக்கும் திறந்திருப்பான். யாரு விசேஷ பிரசங்க வந்தாலும் நான் கர்த்தரோட வார்த்தை கேட்குறேன், அந்த ஆராதனை வீரர் வந்திருக்கிறான், இந்த ஆராதனை வீரர் வந்திருக்கிறான், இந்த தீர்க்கதரிசி வந்திருக்கிறார், அந்த தீர்க்கதரிசி வந்திருக்கிறார். இது அப்படியே எங்கே பார்த்தாலும் இதை பார்க்கலாம். ஆராதனையில் எகிப்தினுடைய ஆராதனை இது. ஒரே மந்தை, ஒரே மேய்ப்பன், நானே வழி சத்தியம் ஜீவனுமா இருக்கிறோம். அந்த பரிசுத்தாவிக்கு கீழ்ப்படிகிறது, வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, அபிஷேகத்திற்குள்ளே நம்முடைய வாழ்க்கையை காத்து கொள்ளுகிறது. அந்நிய ஆராதனைகளை நம்ம தலையிடக்கூடாது, புத்தி இல்லாத ஆராதனைகளை நம்ம பங்கெடுக்கக்கூடாது. இதெல்லாம் தெரியாது. இதே பழக்கம்தான் கண்ணுக்குட்டி ஆராதனையில போய் மாட்டிக்கொண்டாங்க இஸ்ரவேல் புத்திரர்கள். அப்படி சோர போயிடுச்சு சபை. மோசேயோடு இருந்ததுனால ஆரோன் ஆராதிக்கிற ஆராதனை ஒன்றை உருவாக்குகிறார். அந்த கன்றுக்குட்டி உருவாக்குற அளவுக்கு போய் ஆரம்பத்தில் ஆர்ப்பரிக்கிறதிலும் ஆண்டவர் என்று சொல்லி ஆரம்பித்து, ஆராதனை என்று சொல்லி ஆரம்பித்து, ஆர்ப்பரிப்பிலும் ஆர்ப்பாட்டிலும் போய் கடைசியில் அமனமானது தான் மிச்சம். இதெல்லாம் எங்கேருந்து வருகிறதுன்னு கேட்டால் எகிப்தின் ஆவி. பலி இட்டுக்கிறதுல அவ்வளோ ஒரு அருவருப்பு கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். பலி எடுக்கிறதுல அவ்வளோ ஒரு அருவருப்பு. இது தேசத்தின் இந்த